ஒரு அரசியல் கட்சியில கூட்டம் கூடுவதற்கு, கூட்டம் கூட்டப்படுவதற்கு அவ்வளவு வேலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க, உயிரை கொடுத்து வேலை செய்வாங்க. எங்க தலைவர் வரும்போது மிகப்பெரிய மாஸ் கிரௌட காமிச்சிடணும், நீங்க பாத்துக்கோங்க, தலைவர் இம்ப்ரெஸ் ஆயிரணும், துணைத் தலைவர் இம்ப்ரெஸ் ஆயிரணும், டெபியூட்டி சிஎம் இம்ப்ரெஸ் ஆயிரணும், சிஎம் இம்ப்ரெஸ் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கோடிகளை கொட்டிட்டு இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டு அரசியலை எம்ஜிஆருக்கு பிறகு தானாக தன்னெழுச்சியாக கூட்டம் கூடுது அப்படின்னா விஜய்க்கு அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. ஒரு கட்சி தலைவர் சொல்றாரு, தயவு செய்து பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் யாரும் என் கூட்டத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. தயவு செய்து வாங்க வாங்கன்னு கெஞ்சி அறிக்கை விட்டு பார்த்திருப்போம். ஆனா என்னோட கூட்டத்துக்கு நீங்க எல்லாம் வராதீங்கன்னு சொல்லி ஒருத்தர் அறிக்கை கொடுக்குறாரு அப்படின்னா போதுமான அளவு கூட எதிர்பார்க்கிறத விட அதிகமான கூட்டம் வருது அப்படின்றதுனாலதான் நமக்கு தெரியும். ஈரோட்ல ஒரு பொதுக்கூட்டம் பஸ்ல நின்று பேச போறாரு அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கே கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் திரண்டுட்டாங்க அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னாரு. செங்கோட்டையன் சொன்னதுல இருந்து நீங்க பாதிக்கு பாதின்னு வச்சாலும் கூட 50,000 மக்கள் கூடி இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டே அந்த பக்கம் போயிட்டாரு, இன்னும் எத்தனை பேர் போக போறாங்களோ அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய பயம் இருக்கு. எப்படி வந்து 2017 கூவத்தூர் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்களோ அது போல இன்னும் பல ஹோட்டல்ஸ் வந்து ரெடி பண்ணி வைக்கணும்னு கட்சி தலைவர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலுமே வெளியில வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதிமுக இருந்து தான் இவர் பல பேரை கழட்ட போறாரு, அதிமுக முக்கிய பிரபலங்கள் எல்லாருமே பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கூடுதல் ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, திமுக இருந்துமே இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் பல பேர் விஜய் கூட போய் இணையணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறாங்க, அதுக்கு அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.